வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல், ஆகஸ்ட் பதினாலு வரை கட்டுப்பணம் செலுத்தலாம். சிறுபோகத்தின் பின்னர் பயிறு பயிரிட திட்டம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு ரணில் சார்பில் கட்டுப்பணம். இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை உயர்வு. இந்திய பிரதமர் யுக்ரைனுக்கு விஜயம். இலங்கை இந்திய அணிகள் மோதும் முதலாவது டி டுவெண்டி போட்டி இன்று. விபத்தில் சிக்கிய பாதசாரி பரிதாபமாக உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட உள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்காக இன்று முதல் ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்தப்பட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்படும் என திகதியிட்டு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று காலை அதிவிசேட வர்த்தமானி மூலம் அறிவித்தது. இந்த வர்த்தமானிக்கு அமைவாக ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. ராஜகிரிய சரண மாவட்டத்தில் உள்ள தேசிய தேர்தல்கள் அலுவலகம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் இடமாக அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தவும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் பிரகாரம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தவிர அலுவலக நாட்களில் காலை எட்டு முப்பது முதல் மாலை நாலு பதினைந்து வரையான காலப்பகுதியில் கட்டுப்பணம் செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜகிரியில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்த முடியும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சார்பாக ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்யும் வேட்பாளர்கள் ஐம்பதனாயிரம் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும். வேறு அரசியல் கட்சிகள் அல்லது வாக்காளர் அல்லது வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளரினால் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்தப்பட வேண்டும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியை தெரிவு செய்து கொள்ளும் சட்டத்திற்கு அமைவாக அதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று காலை வெளியிடப்பட்டதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நிட்டம்புவ திகாரிய பகுதியில் இன்று காலை ஏற்பட்டுள்ள விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஜிப் ரக வாகனம் ஒன்று பாதசாரதி ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக நிட்டம்புவ காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவத்தில் நாற்பத்தி ஏழு வயதுடைய ஆண் ஒருவரே பலியானதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் விபத்துடன் தொடர்புடைய சாரதி நிட்டம்புவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நிட்டம்புவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். யுக்ரைன் மீதான ரஷ்ய ஆக்கிரமிப்பின் பின்னர் முதன்முறையாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய பிரதமரின் இந்திய விஜயம் அடுத்த மாதம் இடம்பெற உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. யுக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கியும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இத்தாலியில் இடம்பெற்ற ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பொது சந்தித்திருந்தனர். இந்த சந்திப்பு இடம்பெற்று ஒரு மாதத்தின் பின்னர் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இந்தியாவிலிருந்து நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து முப்பதினாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் நாட்டை வந்தடைந்துள்ளனர். அத்துடன் சீனா, ஜெர்மன், நெதர்லாந்து போன்ற நாடுகளில் இருந்து இலங்கையை வந்தடையும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினோரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.